ஃபஸ்ட்டு நான் ஒரு ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் என்னோட ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னவா இருக்கும்?
pregnancy பிளான் பண்ணுறவங்க வந்து யூரின் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். அது எல்லாருமே பண்ணுவாங்க வீட்டில் வந்து. இல்லை இன்னும் ஒரு விஷயம், ஏர்லி மார்னிங் சாம்பிள் தான் பண்ணணும் அப்படின்வாங்க. அந்த மாதிரி கிடையாது. இப்போ ப்ரெக்னென்ட் ஆயிட்டாங்க திடீர்னு அப்படின்னும் போது ஏற்கனவே அவங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, மெடிக்கல் கண்டிஷன்ஸ், மதருக்கு வந்து இந்த ஹார்ட் டிசீஸ் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை ஃபிட்ஸ் வர பிரச்சனை இருக்குது, இல்லை சுகர் இருக்குது அப்படின்னா என்ஐசியூ நல்லா இருக்க மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா ட்வின்ஸ்ன்னும் போது நேர மாதம் வரையும் எல்லாரும் மாதிரி ஒம்பது மாதம் வரையும் போகிறதுக்கான வாய்ப்புகள். ஒரு நஞ்சு குடி ரெண்டு குழந்தை ஷேர் பண்ணும்போது ரெண்டு பேர்த்துக்கு ஒரு போட்டி இருக்க போகுது, ரத்த ஓட்டம்.
ஸோ ஒரு கப்பிள்ஸ்க்கு பெரிய டவுட்னா pregnancy டைமில் வந்து நம்ம இன்டர்கோர்ஸ் வச்சுக்கலாமா? அது ஒரு பெரிய டவுட்டாகவே இருக்குது.
இது வந்து ஃபர்ஸ்ட் திங் வந்து அவங்களுடைய மெடிக்கல் கண்டிஷன். அந்த
pregnancy ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் யூட்ரஸோட சைஸ் வந்து நம்மளுக்கு பெருசாகிடும். ஸோ அது திருப்பி நார்மல் சைஸ்க்கு வந்துடுமா, இல்லை நார்மல் பண்ணுறதுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும்?
ஓ கர்ப்பப்பைன்றது ஒரு பெல்விக் ஆர்கன். ப்ரெக்னன்சின்னும் போது அது க்ரோ ஆகி வயிறு பக்கம். ஏன்னா எல்லாரும் நினச்சிப்பாங்க மார்பகம் அழுத்தினோடனே பால் நிறைய வந்துச்சுன்னா நிறைய செக்ரேஷன் அந்த மாதிரி. பாப்பா வந்து தாய்ப்பால் குடிக்க வாய் மே மார்பகத்து மேலே வைப்போம். அப்போ பிரெயின்லேருந்து ஒரு ஸ்டிமுலேஷன் வரும், அதுக்கப்புறம் தான் check.
Meenakshi Faculty of Allied Health Science, B S c Technology courses. Apply now.
Health Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கவங்க கைனகாலஜிஸ்ட் டாக்டர் நந்தினி ஏழுமலை அவர்கள். ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள்?
நானும் நல்லா இருக்கேன். ஸோ வந்து இந்த pregnancy அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேருக்கு வந்து நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நான் ஒரு ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் என்னோட ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னவா இருக்கும்?
ஸோ பீரியட்ஸ் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா pregnancy பிளான் பண்ணுறவங்க வந்து யூரின் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். அது எல்லாருமே பண்ணுவாங்க வீட்டில் வந்து. இல்லை இன்னும் ஒரு விஷயம், ஏர்லி மார்னிங் சாம்பிள் தான் பண்ணணும் அப்படின்வாங்க. அந்த மாதிரி கிடையாது. Any time during the day or night அவங்க யூரின் சாம்பிளை வந்து அந்த கிட்டில் டெஸ்ட் பண்ணி பார்த்து ரெண்டு லைன் வந்துச்சுன்னா பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் வந்துட்டு டாக்டர் போய் பார்த்து ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்து பீட்டா ஹெச்சிஜின்னு ஒரு டெஸ்ட் நம்ம பண்ணணும். அது பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கணும் pregnancy என்ன எவ்வளோ வீக்ஸில் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஒரு சிக்ஸ் வீக்ஸ் மேலே இருந்துச்சுன்னா pregnancy எங்கே இருக்குது, கர்ப்பப்பையில் இருக்கா இல்லை டியூப்ஸில் எங்கேயா இருக்கா. First that is the most important thing. Confirmation of the pregnancy வந்து கர்ப்பப்பையில் இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணால் it's a normal pregnancy. வேறு ஏதாவது பொசிஷனில் இருந்துச்சுன்னாக்கா அதுக்கான இன்டர்வென்ஷன் நம்ம ஆரம்பிக்கணும்.
ஓகே. ஸோ ஃபஸ்ட்டு இயர்லி ப்ரெக்னென்சியில் ஃபஸ்ட் டைம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு பெரிய ஒரு டவுட் என்னென்னா, ஃபஸ்ட் த்ரீ மந்த்ஸ் வந்து நான் என்னை எப்படி பார்த்துக்கணும், என்னோட என்னென்ன ஹேபிட்ஸ்லாம் நான் மாற்றிக்கணும், நான் ட்ராவல் பண்ணலாமா இல்லை ஃபுட் ஹேபிட்ஸ் மாற்றிக்கணுமான்ற டவுட்ஸ் வந்து நிறைய பேர் இருக்குது. ஸோ அதை பற்றி.
ஸோ ஒரு pregnancy நான் பிளான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாலே ப்ரெக்னென்ட் ஆனதுக்கப்புறமா வந்து நம்மளோட லைஃப் ஸ்டைலையோ ஃபுட்டோ மாற்றணுன்றது ஃபஸ்ட் கிடையாது. ஒரு ஹெல்த்தியாக ப்ராக்டிஸ்ன்றது பிளான் பண்ணுறதுக்கு, ஐ மீன் இன்றைக்கி நான் pregnancy பிளான் பண்ண போகிறேன் அப்படின்னாக்கா ஒரு போய் அவங்களுக்கு பேசிக்கான பாடியில் இருக்கக்கூடிய ஹீமோக்ளோபின் எவ்வளோ இருக்குது, தைராய்டு என்ன இருக்குது, வேறு ஏதாவது இஷ்யூஸ் இருக்கான்றதை அவங்க செக் பண்ணிக்கணும் டாக்டர் பார்த்து. நெக்ஸ்ட்டு ஃபோலிக் ஆசிட் சப்ளிமெண்டேஷன் அவசியம் எடுத்துக்கணும்.
ஸோ ஃபுட்டில் அவங்க ஏதாவது இப்போ ப்ரெக்னென்ட் ஆயிட்டாங்க திடீர்னு அப்படின்னும் போது ஏற்கனவே அவங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, மெடிக்கல் கண்டிஷன்ஸ், மதருக்கு வந்து இந்த ஹார்ட் டிசீஸ் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை ஃபிட்ஸ் வர பிரச்சனை இருக்குது, இல்லை சுகர் இருக்குது அப்படின்னா அவங்க எடுத்துக்கக்கூடிய மெடிசன் வந்து ஃபஸ்ட் விசிட்டில் நம்ம ரிவைஸ் பண்ணி பார்ப்போம். அதில் ஏதாவது ஒரு சில மெடிசன்ஸ் வந்துட்டு குழந்தை உறுப்பு ஃபார்ம் ஆகல பிரச்சனை கொடுக்குமா, அது டெரட்டோஜெனிக் ட்ரக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு நம்ம கிளாஸிஃபை பண்ணி சேஃபாக அன்சேஃபான ட்ரக்ஸான்றதை பார்த்துப்போம். நெக்ஸ்ட்டு மதருக்கு வந்துட்டு அந்த விசிட்டில் அவங்களுக்கு பிபி என்ன இருக்குது, சுகர் என்ன இருக்குது, வேறு ஏதாவது ஹிஸ்ட்ரிஸ் ஏதாவது இருக்கா அப்படின்றத நம்ம பண்ணிப்போம். ஸோ எதுவுமே பாசிட்டிவாக இல்லைன்னா they'll become low risk pregnancy. ஏதாவது ஒரு விஷயம் நம்ம பிக்கப் பண்ணோம் அப்படின்னா ஹை ரிஸ்க் pregnancy ஆயிடுவாங்க. ஸோ இவங்களுக்கு என்ன நார்மல் pregnancy க்கும் ஹை ரிஸ்க் pregnancy க்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வன்சி ஆஃப் the visit அதிகமாக இருக்கும், நம்மளுடைய கேரும் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ வந்து க ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்கன்னா ஃபஸ்ட் டைம் வருவாங்க, நெக்ஸ்ட் வந்து ஒரு ஒன் மந்த் கழிச்சு தான் நெக்ஸ்ட் விசிட் வருவாங்க. அதுக்கப்புறம் ஃபிஃப்த் மந்த்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒன் மந்த் ஒன் மந்த் வந்து டுவெண்ட்டி எயிட் வீக்ஸ் வரையும் அப்படி வருவாங்க. டுவெண்ட்டி எயிட் வீக்ஸ்க்கு அப்புறமா வந்து தேர்ட்டி டூ வீக்ஸ் டச் பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா ஒரு டூ வீக்ஸ் ஒன்ஸ் வர சொல்லுவோம், த்ரீ வீக்ஸ் ஒன்ஸ் வர சொல்லுவோம். ஸோ நியரிங் டெலிவரி ஒரு தேர்ட்டி சிக்ஸ் வீக்ஸ் போயிட்டாங்கன்னா வீக்லி ஒன்ஸ் ஒரு செக்அப் வருவாங்க. இதுவே ஒரு ஹை ரிஸ்க் pregnancy ன்னும் போது இந்த விசிட்ஸ்லாம் இன்னும் கொஞ்சம் ஷார்ட்டண்டாக கொஞ்சம் ரிப்பீட்டடாக டாக்டர் பார்க்குற மாதிரி நம்ம வச்சுப்போம். அது
ஸோ இப்போ இந்த நார்மல் டெலிவரியை தாண்டி ட்வின்ஸ் அந்த மாதிரிலாம் குழந்தை பிறகு, ஸோ அவங்களாம் இந்த ஹை ரிஸ்க் கேட்டகரியில் தான் வருவாங்களா? ஸோ அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான கேர்லாம் நம்ம பண்ணணும்?
ஸோ சிங்கிள் pregnancy அப்படின்னா ஒரு குழந்தை இருந்தாங்கன்னா சிங்கிள் pregnancy சொல்லுவோம். ஒரு குழந்தைக்கு மேலே இருக்கும்போது காமனாக இப்போ பார்க்குறது வந்து ரெட்டை குழந்தைகள், அதனால் ட்வின் pregnancy நம்ம சொல்ல போகிறோம். ஸோ ட்வின் pregnancy யில் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் த்ரீ மந்த்ஸ் வந்துட்டு எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி வாந்தி இருக்கலாம், மயக்கம் இருக்கலாம், அதெல்லாம் கொஞ்சம் எக்ஸசிவாக ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா இங்கே ஹார்மோன்ஸ் இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும் pregnancy யில். ஒரு ஃபிஃப்த் மந்த் கழிச்சு அப்படி பார்த்தோம்னா குழந்தை வளர வளர அம்மாவோட கர்ப்பப்பையில் ஸ்பேஸ் வந்து நிறைய எடுக்க ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ மதருக்கு வந்து ஒரு மெக்கானிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும் இல்லையா, வெயிட் கெயின் ஆகட்டும், அவங்க நடக்கிற விஷயங்களாகட்டும், மூச்சு வாங்குறதுல அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்கும். குழந்தைங்களுக்கும் வந்து உள்ளார ஸ்பேஸில் வந்துட்டு அவங்க தொப்புள் கொடி வந்து ஒரே தொப்புள் கொடி ஷேர் பண்ணிக்கிறாங்க, இல்லை ரெண்டு பேருக்கும் தனித்தனி தொப்புள் கொடி இருக்கான்ற ஒரு விஷயம் நம்ம ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ்லேயே ஸ்கேன் பண்ணி பார்த்துருவோம். இதுதான் எம்சிடிஏ டிசிடிஏ ட்வின்ஸ்னு சொல்லுவோம். இதில் வந்து சேஃபான விஷயம் வந்து ரெண்டு குழந்தை இருப்பாங்க ஒரு கர்ப்பப்பையில், ரெண்டு பேருக்கும் தனித்தனி நஞ்சு இருக்குது, பிளாசண்டா இருக்குன்னா ரெண்டு பேரும் டூ டிஃப்ரெண்ட் இண்டிவிஜுவல்ஸ், அது வந்து ரொம்ப சேஃபான ஒரு ட்வின் pregnancy. அது வந்து நார்மலாக இருக்கக்கூடிய சிங்கிள் pregnancy விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் கொடுக்கும். இதுவே ஒரே நஞ்சு ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னு வந்துச்சு அப்படின்னாக்கா அங்கே ரிஸ்க் ஆஃப் the pregnancy வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா ஒரு நஞ்சு கொடி ரெண்டு குழந்தை ஷேர் பண்ணும்போது ரெண்டு பேர்த்துக்கு ஒரு போட்டி இருக்க போகுது, ரத்த ஓட்டம் எவ்வளோ இருக்க போகுது, நியூட்ரிஷன் எவ்வளோ இருக்க போகுது. அதில் வந்து பிளட் ஷேரிங் இருக்கும்போது ஒரு குழந்தை பெருசாக வளரலாம், ஒரு குழந்தை சின்னதாக வளரலாம். இதில் வந்துட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி டிரான்ஸ்மிஷன் சின்ட்ரோம் அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது குழந்தைக்கு. ஸோ இதை வந்து நம்ம ரெகுலராக ஃப்ரீக்வெண்ட் செக்கப்ஸை ஸ்கேன் பண்ணி தான் ஃபாலோ பண்ணி நம்ம பார்த்துக்க முடியும் குழந்தையோட வளர்ச்சி என்ன இருக்குன்ட்டு. வெயிட்லேயே ஒரு டிஸ்பாரிட்டி இருக்கும் ரெண்டு பேருக்கும். மதருக்கு pregnancy அட்வான்ஸ் ஆகும்போது இது ரெண்டு குழந்தைன்னு சொல்லிட்டு அளவுக்கு அதிகமாக நிறைய பேர் சாப்பிட்றவங்க இருப்பாங்க. இங்கே ஆஸ் சச் ப்ரெக்னன்சிலே வந்து சுகர் வர்றதுக்கான பாசிபிலிட்டி ஜாஸ்தி. இன்னும் ட்வின்ஸ் என்னும் போது டயபெட்டிஸ், ஜெஸ்டேஷன் டயபெட்டிஸ் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ டயபெட்டிஸ் வந்துச்சுன்னா அதோட ட்வின் சிஸ்டர் மாதிரி பிபியும் வரதுக்கான வாய்ப்பு இருக்கும். இது எல்லாமே த்ரூ pregnancy. ஸோ இது எல்லாமே ஆட் ஆன் ஆகும்போது இன்னும் இந்த ஹை ரிஸ்க் pregnancy யாக தான் மாறப்போகுது. இது ஒரு நார்மலாக ஒரு சின்ன செட்டப்பில் வச்சு நம்ம மானிட்டர் பண்ணுறதோ பார்த்துக்கிறதோ சிரமமான ஒரு விஷயம். அவங்க எல்லாருமே ஒரு டெர்ஷரி கேர் போய் பார்த்து மதருக்கு எல்லா ஃபெசிலிட்டி இருக்க இடத்துல அவை அவைலபிளாக இருக்கணும். குழந்தைக்குமே வந்து என்ஐசியூ நல்லா இருக்க மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா ட்வின்ஸ்ன்னும் போது நேர மாதம் வரையும் எல்லாரும் மாதிரி ஒம்பது மாதம் வரையும் போகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா அவங்களுக்கு மெக்கானிக்கலாக அங்கே ஸ்பேஸே இருக்க போகிறதில்ல. அப்படிங்கும்போது மோஸ்ட் ஆஃப் டைம்ஸ் ட்வின்ஸ் வந்து முப்பத்தி ரெண்டு வாரம், முப்பத்தி நாலு வாரம், முப்பத்தி ஆறு வாரத்தில் டெலிவரி ஆவாங்க. டியூ டேட் வரையெல்லாம் வெயிட் பண்ண மாட்டோம் இங்கே.
ஸோ ஒரு கப்பிள்ஸ்க்கு பெரிய டவுட்னா pregnancy டைமில் வந்து நம்ம இன்டர்கோர்ஸ் வச்சுக்கலாமா? அது ஒரு பெரிய டவுட்டாகவே இருக்குது.
இது வந்து ஃபர்ஸ்ட் திங் வந்து அவங்களுடைய மெடிக்கல் கண்டிஷன். அந்த மதருக்கு வந்துட்டு அவங்களுடைய பிளாசண்டா வந்து கீழே இல்லை, கர்ப்பப்பை வாய்க்கிட்ட இல்லை, எந்த ப்ராப்ளமே இல்லை அப்படின்னாக்கா கப்புள்ஸ்க்கு சேஃபாக இருக்குது, அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்னா தாராளமாக அவங்க வந்து செக்ஷுவல் ஆக்டிவிட்டி இன்வால்வ் பண்ணிக்கலாம்.
ம்
ஃபர்ஸ்ட் த்ரீ மந்த்ஸ் செகண்ட் ட்ரைமஸ்டில் பெரிய இஷ்யூ இருக்காது. வயிறு பெருசாகும் போது அட்வான்ஸ் pregnancy யில் தான் வந்துட்டு மதர் வந்து டிஃபிகல்ட்டி ஏதாவது ஃபேஸ் பண்ணுவாங்க, ஒரு பொசிஷனில் கஷ்டமாக இருக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு பேரும் வந்துட்டு அவங்களுக்கான கம்ஃபர்டான ஒரு பொசிஷன் என்ன அப்படின்றத அவங்க சூஸ் பண்ணிக்கணும்.
ம்
இன்கேஸ் மதருக்கு ரொம்ப கம்ஃபர்ட் இல்லை, எனக்கு ரொம்ப இதுவாக இருக்குது அப்படின்னாக்கா அவாய்ட் பண்ணிக்கிறது அவங்களோட சாய்ஸ் தான். ஒரு மெடிக்கலி ஸ்பீக்கிங் நாம் வந்துட்டு இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்ல மாட்டோம். பிளாசண்டா கீழே இருக்குது, வேறு ஏதாவது இஷ்யூஸ் இருக்குன்னா தான் நம்ம வந்துட்டு அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா லோ லைன் பிளாசண்டாவில் செக்ஷுவல் ஆக்டிவிட்டியில் ப்ளீடிங் எதாவது ஆயிடுச்சுன்னா இப்போ pregnancy யே நம்ம வந்து கண்டினியூ பண்ண முடியாது.
ம்
அதுக்காக தான் அந்த ஒரு விஷயம் அங்கே மட்டும்தான் நாங்கள் சொல்லுவோம்.
ஸோ pregnancy டைமில் ப்ளீடிங் வந்து நார்மலா மேம்?
ஃபர்ஸ்ட் த்ரீ மந்த்ஸில் வந்துட்டு குழந்தை கரு ஃபார்ம் ஆகி பிளாசண்டா டேக்கப் பண்ணணும். அஞ்சு குழந்தைக்கு வந்து போகணும் இல்லையா நியூட்ரிஷன். பிளாசண்டான்ற ஒரு ஆர்கன் போய் யூட்ரஸில் அட்டாச் ஆகுறது வந்து இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங்னு சொல்லுவோம். அந்த டைமில் ஒரு லைட்டாக ஒரு ஸ்பாட்டிங் எதாவது இருக்கலாம், அது நார்மல். அதை தவிர ஃபர்ஸ்ட் த்ரீ மந்த்ஸ்லாம் அவங்களுக்கு ப்ரொஃப்யூஸாக ஒரு ப்ளீடிங் இருக்குது, கட்டி கட்டியாக போகுதுன்னா டுவர்ட்ஸ் ஏதாவது அபார்ஷன் ஆகுதான்ற ஒரு விஷயம் பார்க்கணும். ஸ்கேன்லாம் அங்கே ஹெல்ப் பண்ணும் இந்த ஃபர்ஸ்ட் த்ரீ மந்த்ஸில். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஃபிஃப்த் மந்த் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த பிளாசண்டா வந்து கீழே இருக்கிறது மேலே போயிட்டு இருக்கணும், கர்ப்பப்பை மேலே போய் ஒட்டிகிட்டு இருக்கணும். ஒருவேளை இன்னும் கீழே கண்டினியூ ஆகிட்டு கர்ப்பப்பை வாய்க்கிட்டே பிளாசண்டா இருக்குன்னா லோ லைன் பிளாசண்டான்னு சொல்லிடும். அதனால ஒரு சிலவங்க ப்ளீடிங் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக நம்ம வந்துட்டு ப்ராப்பராக மானிட்டர் பண்ணி கேர்ஃபுல்லாக இருந்துக்க ஆரம்பிச்சுக்கணும். இல்லை சடனாக அவங்க எங்கேயா விழுந்துட்டாங்க, இடிச்சுக்கிட்டாங்க, இல்லை அவங்க பிபி எதாவது ஹையாக இருந்து நஞ்சு கொடி செப்பரேட் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு ப்ரொஃப்யூஸாக ப்ளீடிங்னா அப்ரப்ஷன் சொல்லுவோம். இந்த ரெண்டு கண்டிஷனுமே வந்து ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி மாதிரி தான்.
ம்
ஸோ ப்ளீடிங் வந்து நார்மல் கிடையவே கிடையாது pregnancy யில். டாக்டர் போய் பார்த்து அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டு ரீஅஷூர் பண்ணால் மட்டும்தான் நெக்ஸ்ட் என்ன அப்படின்றது.
ஓகே மேம், ஸோ ரொம்ப கிளியராக சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போது இன்னொரு பெரிய டவுட் அப்படி என்னென்னா பார்த்துக்கிட்டிங்கன்னா, Pregnancy ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் யூட்ரஸோட சைஸ் வந்து நம்மளுக்கு பெருசாகிடும். ஸோ அது திருப்பியும் நார்மல் சைஸ்க்கு வந்துடுமா, இல்லை நார்மல் பண்ணுறதுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும்?
ஓ கர்ப்பப்பைன்றது ஒரு பெல்விக் ஆர்கன். ப்ரெக்னன்சின்னும் போது அது க்ரோ ஆகி வயிறு பகுதி வரையும் வரும், அப்டமினல் ஆர்கனாக மாறிடும். ஸோ டெலிவரி ஆனதுக்கப்புறமா என்ன, திருப்பி இந்த கர்ப்பப்பை சுருங்கி தான் ஆகணும். அதுதான் வந்து டெலிவரிக்கு வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் போய் பண்ணுங்கன்னு சொல்கிறது இந்த ஒரு விஷயம்தான். டெலிவரிக்கு அப்புறமா பிளாசண்டாவும் டெலிவரி ஆகிடும், குழந்தையும் வந்துடுவாங்க. கர்ப்பப்பை சுருங்கினா மட்டும்தான் அவங்களுக்கு ரத்தப்போக்கு அதிகமாக இல்லை இல்லாமல் இருக்கும். ஸோ டெலிவரி எப்போ ரத்தப்போக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா போஸ்ட்பார்ட்டம் ஹெமரேஜ் பிபிஹெச் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு நார்மல் டெலிவரி ஆகுதுன்னா ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு ஐநூறு எம்எல் பிளட் லாஸ் இருக்கும். இதுவே ஒரு சிசேரியன் இருக்குன்னா ஒரு ஆயிரம் எம்எல் பிளட் லாஸ் இருக்கும். இது வந்து நார்மல் ரேஞ்ச். இதை தாண்டி அதிகமாக போகுது அப்படின்னா அதை வந்து பிபிஹெச் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இது நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் ஹாஸ்பிட்டலில் டெலிவரி ஆகும்போது ஒரு ஒரு ஸ்டெப்புக்கும் மெடிசன்ஸ் கொடுப்போம். அந்த யூட்ரஸ் மசாஜ் பண்ணி விட்டுட்டு இருப்போம். Contract contraction is very very important thing.
ம்.
So இந்த கர்ப்பப்பை ஓரளவுக்கு சுருங்கி தொப்புள் வரையும் இருக்கும் அவங்களுக்கு ஒரு டெலிவரிக்கு அப்புறமா. ஸோ இமீடியட் போஸ்ட் டெலிவரியுமே இது கான்ட்ராக்டடாக இருக்கா இல்லையான்றது பார்ப்போம். அப்போ தான் மதருக்கு ப்ளீடிங் அந்த அளவுக்கு இருக்காது. ப்ளீடிங் அதிகமாக இருந்துச்சுனாக்கா மதர் சிக்காயிடுவாங்க, இஷ்யூஸ் நிறைய இருக்கும். ஸோ ஒரு டெலிவரிக்கு அப்புறமா திருப்பி அது பெல்விக் ஆர்கனாக ஆகுறதுக்கு minimum six weeks time, I mean maximum six weeks time.
okay.
First initial two வீக்ஸ்லேயே வந்துட்டு கர்ப்பப்பை சுருங்கி சுருங்கி கொஞ்சம் கொஞ்சமாக பெல்விக் ஆர்கனாக ஆக ஆரம்பிச்சிடும். So by the end of, அதாவது ஒரு ஆறு வாரம் டெலிவரி கழிச்சு பார்த்தோம்னா நீங்கள் கர்ப்பப்பையை வயிறு மேலே ஃபீலே பண்ண முடியாது, அது பழைய சைஸ்க்கு போயிட்டு இருக்கும். ஸோ இதுதான் வந்து இன்வல்யூஷன் ஆஃப் the uterus அப்படின்னு சொல்லுவோம். அந்த சமயத்தில் அவங்களுக்கு கர்ப்பப்பை சுருங்கலை, ப்ளீடிங் அதிகமாக இருக்குது, நம்பர் ஆஃப் பேட்ஸ் மதர் ஜாஸ்தி சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க, இல்லை அவங்களுக்கு வந்து ஃபீவர் வருது, டிஸ்சார்ஜ் இதாக இருக்குன்னா அங்கே இன்ஃபெக்ஷனாக இருக்குன்னு சொல்லலாம், பிபிஹெச்சாக இருக்குன்னா. டெலிவரிக்கு அப்புறமா தான் ப்ளீடிங் அதிகமாக ஆகும்னு கிடையாது. ஸோ டெலிவரி முடிச்சு சிக்ஸ் வீக்ஸ் டைமில் எனி டைம் அவங்களுக்கு ரொம்ப ப்ரொஃப்யூஸாக ப்ளீட் ஆகுது அப்படின்னா டாக்டர் போய் அவசியம் பார்க்கணும். ஏன்னா செகண்டரி பிபிஹெச்னு ஒரு பாசிபிலிட்டி இருக்கும். அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு, இல்லாட்டி உள்ள ஏதாவது டிஷ்யூஸ் இருந்துச்சு அப்படின்னாக்கா ப்ளீடிங் இருக்கும்.
ம்.
ஸோ ஒரு டெலிவரி ஆனதுக்கப்புறமா ஒரு மதர் வந்து ஃபீவர் அதிகமாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறாங்க, ஹெவியாக ஒரு ஃப்ளோ இருக்குது, ஸோ அவங்க ப்ளீடிங் கூட அவங்களுக்கு தெரியல, அடிக்கடி மயக்கம்லாம் வருது அப்படின்னா டாக்டர் போய் பார்த்து அவங்களுக்கு ஏதாவது இஷ்யூஸ் இருக்கான்றதை நம்ம அட்ரஸ் பண்ணணும்.
Okay ma'am. So post pregnancy க்கு அப்புறம் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுறது வந்து மூட் ஸ்விங்ஸு, நிறைய டிப்ரெஷன்ஸு அப்படின்னு நிறைய விஷயம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஆனால் அந்த pregnancy டைமில் வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்களோ, போஸ்ட் pregnancy யில் அப்படியே ஆப்போசிட்டாக இருக்காங்க. அதுக்கு ஏதாவது?
ஸோ இது நான் அக்ரி பண்ணிக்க மாட்டேன். இப்போ இருக்க ஒரு மாடர்ன் ஏஜில் இப்போ வந்து ப்ரெக்னென்ட் ஆகிட்டாலே வந்து த்ரூ அவுட் the pregnancy என்ன நடக்க போகுது டாக்டர், எனக்கு டெலிவரிக்கு அப்புறமா என்ன பண்ணணும்னு கேட்கக்கூடிய கப்புள்ஸ் இப்போ நிறைய ஆகிட்டாங்க. ஸோ அவேர்னஸ் தான் இது வந்துட்டு. என் pregnancy எப்படி போக போகுது, அந்த ஜேர்னி எப்படி இருக்கும், டெலிவரிக்கு அப்புறமா என்ன நடக்கும் என் ஜேர்னிலன்றதை ஃபஸ்ட்டே அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா வெல் ப்ரிப்பேர்டாக இருப்பாங்க. ஸோ இதுக்கு தான் வந்து நம்ம நிறைய கிளாஸஸ், ஆன்டினேட்டல் கிளாஸஸ் வைக்கிறது. ஒரு ஒய்ஃப் மட்டும் போக மாட்டாங்க, ஹஸ்பண்டும் போவாங்க, கப்புள் கிளாஸஸ் போக ஆரம்பிப்பாங்க. ஸோ இப்போ வந்து ஒரு ஒரு விசிட் வரும்போது நாங்கள் தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம்ல, இது பண்ணணும் அதை பண்ணணுன்ட்டு. முன்னாடியே வந்துட்டு அவங்களுக்கு ஒரு எஜுகேஷன் கொடுத்தோம். இந்த த்ரீ மந்த்ஸ்னால் இந்த ஸ்கேன் பண்ண போகிறோம், இது இப்படி போகும், பாடியில் இவ்வளோ சேஞ்சஸ் வரும், ஒரு ஃபிஃப்த் மந்த்லேருந்து ஒரு டெலிவரி வரையும் இந்த மாதிரி ஒரு சேஞ்சஸ் வரும் அப்படின்றது ஒரு ப்ரையராக எக்ஸ்பிளைன் பண்ணிப்போம் கிளாஸில். நெக்ஸ்ட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அவங்களுக்கு ஃபீடிங்கில் தான் வந்துட்டு மதர்ஸ் வந்து ரொம்ப ஒரு மாதிரி லோ ஆகிடுவாங்க.
ஸோ ஈச் ஒன் அவங்களுக்கு என்ன பண்ணால் ரொம்ப ஃபோக்கஸ்டாக குழந்தைய நானே பார்த்துக்கணும், பால் பத்தலை, அந்த ஒரு அவேர்னஸ் இல்லைனா தான் வந்துட்டு அந்த டிப்ரெஷனும் ஒரு லோ ஃபேஸில் போகிறது இருக்கும்.
ம்
ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போதே வந்துட்டு அவங்களுக்கு நம்ம பிரெஸ்ட் எக்ஸாமின் பண்ணி பார்த்துக்குவோம், நிப்பிள் எப்படி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு. டெலிவரி முடிஞ்ச உடனே வந்து within one hour of the delivery வந்து மதர் வந்து ஃபீட்ஸ் ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அப்பயே வந்து ஃபீடிங் எஸ்டாப்ளிஷ் பண்ணும்போது மில்க் செக்ரேஷன் நல்லா தான் இருக்கும்.
ஓகே.
இங்கே என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, எல்லாரும் நினச்சிப்பாங்க மார்பகம் அழுத்தினோடனே பால் நிறைய வந்துச்சுன்னா நிறைய செக்ரேஷன், அந்த மாதிரி கிடையாது. இது பிரெயின்லேருந்து நமக்கு ஒரு ஹார்மோன் செக்ரேட் ஆகி பாப்பா வந்து தாய்ப்பால் குடிக்க வாய் மார்பகத்து மேலே வைப்போம்.
ம்
அப்போ பிரெயின்லேருந்து ஒரு ஸ்டிமுலேஷன் வரும், அதுக்கப்புறம் தான் செக்ரேஷனே வரும் அவங்களுக்கு, ஆக்சிடோசின் ஒரு ஹார்மோன், அதுக்கப்புறம் தான் மில்க் வரும். ஸோ பாப்பா தாய்ப்பால் குடிக்க வாய் வச்சு சக் பண்ணும்போது தான் வந்துட்டு அவங்களுக்கு மில்க் செக்ரேஷனே இருக்கும். ஸோ அழுத்தி பார்த்துட்டு நிறைய பேர் எனக்கு மில்க் பத்தலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பேபி வந்து பால் குடிச்சிட்டு சாட்டிஸ்ஃபைங்காக இருக்காங்க, பெருசாக அழலை அப்படின்னா மில்க் செக்ரேஷன் கரெக்டாக இருக்குன்றது தான் அர்த்தம். ஃபீடிங் பொசிஷன்ஸு, டெக்னிக்ஸு இதெல்லாம் அவங்க டிஃபிகல்ட்டி ஃபேஸ் பண்ணுவாங்க.
ம்
அதே போல் ஒரு டெலிவரிக்கு அப்புறமா வந்து அந்த ஹார்மோனல் சேஞ்சஸ் கொஞ்சம் இருக்கும், ஃபிசியாலஜிக்கலாக அவங்க பாடிஸும் மாறும்போது அவங்களுக்கு ஹெல்ப் வந்துட்டு கேட்கறது கஷ்டப்படுவாங்க. மோஸ்ட் ஆஃப் டைம் குழந்தை பிறந்தோடனே எல்லாரும் குழந்தை மேலே அட்டென்ஷன் போயிடும், மதருக்கான அட்டென்ஷன் கம்மியாக இருக்கும்.
ம்
அங்கே தான் வந்து ஒரு ஃபேமிலியாக will have focus, இவங்களையும் ஃபோக்கஸ் பண்ணி இவங்களுக்கு என்ன வேணும், சாப்பிட்டாங்களா, வேறு ஏதாவது ஹெல்ப் இருக்கான்னு. அதே போல் மதர்ஸும் வந்து பெருசாக கேட்க மாட்டாங்க, ஐயோ குழந்தை இருக்குது, வயசானவங்க அவங்க பார்த்துட்டு இருக்காங்க, நம்ம என்ன அவங்க டிஸ்டர்ப் பண்ணுறது. வாஷ்ரூம் ஒரு சிசேரியன் ஆயிருக்கு அப்படின்னாலும் சரி, நார்மல் டெலிவரி ஆயிருக்காலும் சரி, ரெண்டுத்துக்குமே ஸ்டிச்சஸ் இருக்க போகுது. பொசிஷன் எங்கே ஸ்டிச் இருக்குன்ற பொசிஷன் தான் மாறும்.
ம்
ஸோ அவங்களுக்கு வந்துட்டு ஒரு இனிஷியல் ஃபியூ டேஸ்க்கு வந்துட்டு அவங்க பாடி கேர் பண்ணிக்கிறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும். அதே போல் குழந்தையோட ஃபீடிங் பேட்டர்ன்லாம் செட்டில் ஆகிறதுக்கு டைம் ஆகும். ஸோ அந்த பேட்டர்ன் செட்டில் ஆகும்போது மதருக்கு ஸ்லீப்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பகலில் வீட்டில் கொஞ்சம் யாராவது ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னா நைட்லேயும் அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் இருக்கும்போது அந்த ஃபீடிங் டைமில் ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸ் இருக்காதுன்னும் போது ஷீல் ஃபீல் ஆல்ரைட். இது வந்து ஒரு சப்போர்ட் சிஸ்டம் அப்படின்றது தான். ஒரு ஃபஸ்ட் சர்க்கிள் வந்து அவங்க வந்து சப்போர்ட் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்னும் போது மதர் இன்னும் பாசிட்டிவாக போயிடுவாங்க. அதே போல் எஜுகேட் பண்ணி வச்சிருக்கும் போது இப்படி தான் போக போகுதுன்னு she is already prepared. இந்த விஷயம் இருந்தாக்கா டெஃபினட்டாக இந்த லோ ஃபேஸை அவாய்ட் பண்ண முடியும். அதே போல் மதர்ஸும் வந்து ஆம்பிஷியஸாக எல்லாமே நானே பண்ணணும் அப்படின்றத தாண்டி it is a team effort அப்படின்ற ஒரு கான்செப்ட் அவங்க வந்துடணும். ஹஸ்பண்டும் சரி, அவங்களோட சுற்றி இருக்க மதர் மதர்லாம் எல்லா ஃபாதர்லாம் எல்லாருமே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு பொசிஷனில் இருந்தால் தான் வந்துட்டு it will be a good thing for her to next phase போகிறதுக்கு அவங்களுக்கு.
ஓகே மேம். ஸோ நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்க, நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much.
Thank you.